ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் 2024வது வருஷத்தில் முதல் சூரிய கிரகணம் என்னைக்கு வருது, அதோட டைம் என்ன, கர்ப்பிணி பெண்கள் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோவுக்கு போகலாம். இந்த வருஷத்தில் சந்திர கிரகணம் வந்து மார்ச் 25ஆம் தேதி நமக்கு முடிஞ்சதுங்க. அதை தொடர்ந்து ஒரு 14 நாளில் நமக்கு சூரிய கிரகணமும் நமக்கு வருது. இந்த வருஷத்தில் முதல் சூரிய கிரகணம் வந்து ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி திங்கக்கிழமை அன்னைக்கு நமக்கு வருதுங்க. அது வந்து நைட்டில் தான் நமக்கு நடக்குது. அதனால் இந்தியாவில் வந்து பார்க்க முடியாது. வேறு எந்தெந்த நாடுகளில் இதை பார்க்கலாம்னு பார்த்தீங்கன்னா, தென்மேற்கு ஐரோப்பா, கிழக்கு ஆசியா, ஆஸ்திரேலியா, ஆப்பிரிக்கா, வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, பசிபிக் பெருங்கடல், அட்லாண்டிக் பெருங்கடல், வட துருவம், தென் துருவம் ஆகிய பகுதிகளில் தெரியும்னு சொல்கிறாங்க. இந்த சூரிய கிரகணம் பார்த்திங்கன்னா ஏப்ரல் 8ஆம் தேதி நைட்டு வந்து 9:12க்கு வந்து ஸ்டார்ட் ஆகி அதிகாலை 1:25 மணிக்கு முடிவடையுதுங்க. இந்த கிரகணத்தோட மொத்த கால அளவு பார்த்திங்கன்னா 4 மணி நேரம் 39 நிமிஷத்துக்கு வந்து நடக்குது. இது நைட்டில் தான் நடக்குது, நம்மளால் இந்தியாவில் பார்க்க முடியாது. இருந்தாலும் கிரகணம் அப்படிங்கிறது நடக்கும். அந்த டைமில் வந்து கர்ப்பிணி பெண்கள் வந்து வெளியில் போகாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. இந்த சூரிய கிரகணம் பார்த்திங்கன்னா 54 வருஷத்துக்கு அப்புறமா நடக்குதுன்னு சொல்கிறாங்க. இந்த கிரகணம் நமக்கு 9 மணிக்கு மேலே ஸ்டார்ட் ஆகிறதுனால ஒரு 7 மணிக்குள்ளேயே நீங்கள் நைட்டு சாப்பாடை சாப்பிட்டு முடிச்சிடுங்க. ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிற மாதிரி ஃபுட்டாக வந்து சாப்பிட்ருங்க. நைட் டைமில் கண்டிப்பாக நம்ம தூங்க தாங்க செய்வோம். சில டைம் வந்து தூக்கம் வராது. அந்த டைமில் நீங்கள் வந்து புக் படிக்கலாம், இல்லைனா சாமிக்கிட்ட ஏதாவது வேண்டிக்கோங்க. அந்த டைமில் நம்ம வந்து வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா 1000 மடங்கு பலன் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. நமக்கு நார்மல் டெலிவரி ஆகணும், நல்லபடியாக குழந்த பிறக்கணும், குழந்த நல்லா இருக்கணும் அப்படின்னு நம்ம வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து நடக்கும்னு சொல்கிறாங்கங்க. அதேமாதிரி நைட் டைமில் தண்ணி குடிக்கலாமா, சாப்பிட்லாமா, இல்லைனா யூரின் போகலாமான்னு கேட்டிங்கன்னா எல்லாமே நம்ம பண்ணலாங்க. ஏன்னா இது நம்ம இந்தியாவில் வந்து தெரியாதுங்க, அதனால தான். ஆனாலும் நீங்கள் வந்து வெளியில் வராமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த வீடியோ இதோட முடியுதுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வேறு எதுவும் டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். Thank you friends.